சிறகடிக்க ஆசை சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். மாறு வேடத்தில் ரோஹிணியா சந்தேகிக்கும் அண்ணாமலை, பதப்பதட்டத்தில் லக்ஷ்மி பாட்டி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சிறகடிக்க ஆசை இன்றைய எபிசோடில் கான்ஸ்டபிள் அருண் வீட்டுக்கு காய்கறி வாடகைக்கு வருகிறாராம். முத்து அவரை எதிர்பாராத விதமாக பார்க்க அவரை வேண்டுமென்றே வம்பிழுக்கிறாராம். இதனால் கோபப்படும் அருண் முத்துவின் சட்டையை பிடிக்க முத்து அருணை தள்ளிவிடுகிறார். பின் அருண் விழும்போதுதான் அவரை தாங்கி பிடிக்க சட்டையை எட்டி பிடிக்கிறார். எதிர்பாராத விதமாக சட்டை பாக்கெட்டை கிழிந்து விடுகிறார். இதனால் சுற்றி இருப்பவர்களெல்லாம் அவமானம் செய்து விட்டதாகவும் நினைக்கிறாராம். மின் முத்து தெரியாமல் நடந்தது என்கிறார்கள். அடுத்தடுத்தாக வீட்டில் அனைவரும் காலை உணவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது மீனா இட்லியும் வடகரியும் செய்துள்ளாராம். டயர்டில் இருக்க போகிறேன் என்று சொல்லும் விஜயாவால் அந்த காம்பினேஷனை பார்த்தவுடன் சாப்பிடாமல் இருக்க முடியவில்லையாம். பின் யாருக்கு தெரியாமல் கிச்சனில் சாப்பிடுகிறார். அண்ணாமலை ஸ்கூலுக்கு கிளம்ப ரோஹிணி புதன்கிழமை உங்களுக்கு லீவு தானே என்கிறாராம். ஆமாம், இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் வர சொல்லியிருக்காங்க என்கிறார். இனிந்தாலும் ரோஹிணிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லையாம். போதாதற்கு முத்துவும் கிறிஸ்துவையும் பார்க்க மீனாவை கூப்பிடுகிறார். மூவரும் ஒன்றாக செல்கின்றனராம். இப்போதுதான் கிறிஸ் ஸ்கூலுக்கு எப்படி போவது என்று யோசிக்கிறார். ரோஹிணி பின் வீட்டிலேயே மூலம் அட்வைஸும் செய்து நினைக்கிறாராம். முத்துவும் மீனாவும் கிறிஸை பார்க்கின்றனர். பேச சொல்லும் போதுதான் லட்சுமி அவர்களை கண்டுக்காதபடி இருக்கிறாராம். இதனைத் தொடர்ந்துதான் அடுத்து வித்யா வீட்டிற்கு செல்லும் போதுதான் ரோஹிணி மாறு வேடத்தில் விக்கை வைத்து மாஸ்க் மாட்டிக்கொண்டு வீடியோ கால் மூலம் பேரண்ட்ஸ் மீட்டிங்கை அட்டன் செய்கிறாராம். குரலுக்கு வித்யாவை பேச வைக்கிறார்கள். ஸ்கூலில் பெரிய ஸ்கிரீனில் வீடியோ காலை காட்டுகின்றனர். அப்போதுதான் அங்கு அண்ணாமலையும் இருக்கிறாராம். வீடியோ காலில் மாஸ்க் போட்டுக்கொண்டு இருக்கிறாங்க என்று மிஸ் கேட்க அங்கே எல்லாம் அப்படித்தான் என்று லட்சுமி சமாளிக்கிறாராம். ரோகிணியை பார்க்கும்போதுதான் கிறிஸ் பாட்டி இது அம்மா இல்லை என்று சொல்கிறாராம். வாயை மூடுடா, அமைதியா இருடா என்று கிறிஸை அமைதியாக்குகிறார். இதை பார்க்கும்போது அண்ணாமலைக்கு சந்தேகம் வருகிறதாம். வீடியோ காலில் கூட மாஸ்க் போட்டுக்கொண்டு வர்றாங்க என்று அண்ணாமலை நினைக்கிறாராம். அத்துடன் அடுத்த எபிசோட் ஒன்று வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் மாறுவேடத்தில் சந்தேகிக்கும் அண்ணாமலை அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று கதைக்களத்தில் உருவாகியுள்ளதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.